ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாழைப்பூவும் தட்டைப்பயிரும் வச்சு ஒரு பிரியாணி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு வாழைப்பூவை நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 100 கிராம் தட்டைப்பயிரை வந்து நல்லா 1 ஹவர் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ் எடுத்துக்கோங்க. பிரியாணி இலை, லவங்கப்பூ, பட்டை, கல்பாசி, அப்புறம் பெருஞ்சீரகம் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு, பெரிய வெங்காயம் ஒரு 4லேருந்து 5 கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளி ஒரு 3, புதினா, கருவேப்பிலை, அப்புறம் பிரியாணி மசாலா, மிளகுத்தூள், வேறு என்ன உங்களுக்கு மசாலா நீங்கள் பிரியாணிக்கு ஆட் பண்ணுவீங்களோ அது எல்லாமே நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கோங்க. ஏன்னா வெங்காயம் நிறைய நான் வச்சுருக்கேன், அதனால் அதிகமாகவே ஊற்றிக்கிறேன். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கிறேன். பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து அது நல்லா பொரிஞ்ச உடனே கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு வெங்காயத்தோட கலர் மாறுற அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். வெங்காயத்தோட கலர் வந்து எந்த அளவுக்கு மாறுதோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு பிரியாணி வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். நிறைய வெங்காயம் சேர்க்கறதுனால கொஞ்சம் வதங்கிறதுக்கு லேட்டு தான் ஆகும். இருந்தாலும் நம்ம நல்லா வதக்கிக்கணும். அப்போ தான் வந்து பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து இடித்து தான் வச்சுருக்கேன். ஏன்னா வந்து அரைச்சும் சேர்த்துக்கலாம், இடிச்சும் சேர்த்துக்கலாம். நான் இடித்து தான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ அது வதங்கின உடனே இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போன உடனே தக்காளி போட்டுக்கலாம். நான் வந்து 3 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து வாழைப்பூ வந்து துவர்ப்பாக இருக்குது அப்படின்னா வந்து நீங்கள் ஒரு தக்காளி வந்து சேர்த்து கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து ரொம்பலாம் துவர்ப்பாலாம் இருக்காது. நார்மலாக எப்போவும் பிரியாணி எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். இப்போ நல்லா தக்காளி வதங்கின உடனே நம்ம ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லையா தட்டைப்பயிறு, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அது ஓரளவுக்கு வதங்கின உடனே நம்ம கழுவி கட் பண்ணி வச்சுருந்த வாழைப்பூவை அது கூட சேர்த்துக்கலாம். வாழைப்பூ வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லது. குறிப்பாக வந்து பெண்களுக்கு பிசிஓடி பிரச்சனை இருக்கவங்க வந்து அடிக்கடி வாழைப்பூ, வாழைத்தண்டு அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. உடம்புக்கு ரொம்பவே ஹெல்தி. இப்போ வந்து இதை வந்து நல்லா கிளறி பூவும் தட்டைப்பயிரும் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க.
பூ வந்து கொஞ்ச நேரத்துலேயே வதங்கிடும், ரொம்ப நேரம்லாம் தேவைப்படாது. இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பூவு தட்டைப்பயிறு எல்லாமே வதங்கிருச்சு. இப்போ பிரியாணி மசாலா நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வீட்டில் செஞ்ச மசாலா ஆட் பண்ணுறதா இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக வீட்டில் செய்த மசாலாவும் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து அதை மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லாவே வதக்கிக்கோங்க. இப்போ புதினா கொத்தமல்லி இதை ரெண்டையுமே போட்டுக்கோ, நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜ்லேயும் போடலாம், அப்படி இல்லைன்னா தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சுட்டு அரிசி போடுவோம் இல்லையா, அந்த ஸ்டேஜில் கூட நம்ம புதினா கொத்தமல்லி போடலாம். அதை எப்போ வேணாலும் அது வந்து நம்மளோட ஆப்ஷனல் தான். நான் வந்து 3 டம்ளர் வந்து அரிசி எடுத்திருந்தேன், 1 டம்ளர் வந்து தட்டைப்பயிறு எடுத்திருந்தேன். ஸோ 4 டம்ளருக்கு அதில் 8 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதித்த உடனே நமக்கு இப்போ ஊற வச்சுருந்தா அரிசியை வந்து நம்ம போட்டுடலாம். போட்டுட்டு அதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டு ஒரு கொதி வந்த உடனே குக்கர் போட்டு மூடி ஒரு 3 விசில் விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட வாழைப்பூ தட்டைப்பயிர் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராகவே இருக்கும். துவர்ப்பெல்லாம் எதுவுமே இருக்காது. அப்படி உங்களுக்கு துவர்ப்பாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைட்டாக வந்து லெமன் பிழிஞ்சு தம்மு உடச்சிங்க அப்படின்னா வந்து அந்த துவர்ப்பெல்லாம் சரியாயிடும். இது கூட தயிர் வெங்காயம் பச்சடி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் தயிர் சாப்பிட மாட்டோம், அதனால் வந்து நான் வந்து வெறும் பிரியாணி மட்டும்தான் சாப்பிட போகிறோம். Thank you for வாட்சிங் வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.